எடு ஒன்று ஒன்று டாலு. இது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. இது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். இது பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். எடு. இது என்னது? இது ஒரு கோதுமை மாவு.
கோதுமை
இது என்னது?
இது ரவா,
இது ரவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை.
சர்க்கரை,
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ தூள்.
உப்பு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது உப்பு. இது பார்த்தீங்கன்னா சூர்யா இருக்காங்கல்ல, சூர்யா உப்பு.
இது பார்த்தீங்கன்னா
இது பார்த்தீங்கன்னா புளி. சாம்பார் செய்யறதுக்கு புளி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல சின்ன சின்ன பிள்ளை இருக்கு பாருங்க. சாக்லேட் புடுங்கிடுச்சு. காட்டு, இங்க காட்டு, வீடியோல காட்டு, வீடியோல காட்டு, இங்க காட்டு, காட்டு. ஆ, இங்க கிட்ட காட்டு, கிட்ட. ஆ, சாக்லேட் சாக் என்னது? இங்க காட்டு, இங்க காட்டு. என்னது? சாக்கி. சொல்லுங்க, bye bye. Hello, hi,
subscribe, please subscribe, subscribe.
hi, subscribe YouTube YouTube பண்ணல. அது எங்க? இது பார்த்தீங்கன்னா இது என்னது? ரேஷன் அரிசியா?
ரேஷன் அரிசி தான்,
ரேஷன் இட்லி அரிசியா?
ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி.
ரேஷன் அரிசி.